அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை ஜல்லிக்கட்டு. இப்போ ஒரு சில அமைப்புகள் வந்து இதுக்கு எதிராக வந்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாங்க. சரி, எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. என்ன காரணம்ண்டா வந்து எங்களை ஒரு இடத்தை எங்களை அழிச்சாச்சு. இலங்கையில் வந்து, இலங்கை தமிழ்நாட்டில் வந்து, இலங்கையில் வந்து தமிழர்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, 2009 ஜெயமான பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. ஒரு தனி நாடு சேர்ந்து எங்களை அழிக்கல, சரியா? ஒரு தனி இராணுவம் எங்களை அழிக்கல, எத்தனையோ நாடுகள் சேர்ந்தா எங்கள் தமிழர்களை அழிச்சது. இது அழிச்சதுக்கு காரணம் என்னென்னா வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு நேற்று தோணுன இனம் இல்லை. இது வந்து எங்களோட எத்தனையோ ஆயிரம் வருஷ பழமையான இனம். அப்படிப்பட்ட இனத்தை வந்து அழிச்சு போட்டாங்க. அடுத்தது வந்து மிஞ்சி இருக்கிற இனம் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் எங்களோட வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, சரியா? அந்த ஜல்லிக்கட்டை வந்து தடை செய்யறதுக்கு எத்தனை அமைப்புகள் எவ்வளோ பேர் வந்து பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து இன்றைக்கு ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். விஷால், நடிகர் விஷால் சொல்லியிருக்கார் வந்து,
முகத்தை காட்டு.
மாட்டை அடக்கிறது வீர விளையாட்டு உண்டு அப்படின்னா சிங்கத்தை அடக்க சொல்லி. அவருக்கு தெரியல போல, 30 வருஷமா வந்து ஒரு தனி தனி இனமா இருந்து, தமிழ் இனமா இருந்து சிங்கத்தையே 30 வருஷம் மாட்டி படைச்சாங்களாம் நாங்க, சரியா? இலங்கையில தெரிஞ்சிருக்குமே என்ன என்ன பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்டு இருக்கைக்க வந்து இவர் சொல்றார் வந்து இப்படி என்று. இவர் நச்சு போட்டார் வந்து எங்களோட இனம் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு பயந்தினம் அப்படி இப்படி. மாட்டுக்காக தன் மகனே கொன்ற மனு நீதி சோழர் அந்த பரம்பரையில வந்த இனம் தான் நாங்க, சரியா? எங்களுக்கு வந்து வீரத்தை பற்றி விஷால் என்று இல்லை, இந்தியாவில் வந்து தமிழரை தவிர எந்த ஒரு இனத்தவனும் வந்து தமிழன்ற வீரத்தை பற்றி கதைக்கிறதுக்கு வந்து எந்த உரிமையும் இல்லை, கதைக்கிறதுக்கு கதைக்க இயலாது. அப்படிப்பட்ட ஒரு வீர பரம்பரையில வந்த இனம் தான் எங்களுடைய இனம். அப்படி இருக்க வந்து மாட்டை ஜல்லிக்கட்டு நடத்தலான்னு சொல்லி இப்படியெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்துட்டு இருக்காங்க. அப்ப இப்ப உங்களுக்கு பார்த்துருப்பீங்க வந்து இந்தியாவில் வந்து எவ்வளோ மாணவர்கள் எவ்வளோ போராட்டம் நடத்துறாங்க, ஜல்லிக்கட்டு ஆதரவு வச்சு எவ்வளோ போராட்டம் நடத்துறாங்க. அப்படிப்பட்டிருக்க வந்து ஒரு சிலர் வந்து கைக்கூலியல், பீட்டா அந்த அமைப்பின் கைக்கூலியல் வந்து இதை நடக்க விடாம இவ்வளோ பிரச்சனை பண்ணி இவ்வளோ தடைகள் செய்து கொண்டு இருக்காங்க. அந்த தடையை மீறி இன்று வந்து கடலூர்ல நடந்திருக்கு. சீமான் அண்ணன் என்ற தலைமையில வந்து ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு. கேட்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னமோன்று நான் சொல்ல விரும்புறேன், யார், விஷாலுக்கு, தனுஷுக்கு, ஆர்யா மற்றும் சிலருக்கு. எடே, நீங்க எங்கட காசை வேண்டிக் கொண்டு, எங்கட காசுலே வாழ்ந்து கொண்டு எங்களை ஒரு தமிழ் பாரம்பரிய விளையாட்டை வந்து நீங்க தடை செய்றீங்க. அதுக்கு எதிராக வந்து நீங்க குரல் கொடுக்குறீங்க. அப்ப உங்களோட எண்ணம் என்னடா வந்து எங்கட காசுல நீங்க வாழுவீங்க, எங்கட இதுல வந்து நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. எல்லாம் எங்கடையில எல்லாம் செய்து போட்டு எங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் இது செய்றீங்க. விலங்குகள் ஒண்ணுமா விலங்குகள் எழுச்சி நினைச்சு கொள்றீங்களா? இந்த உங்களை சொல்ற நேர சினிமா நட்சத்திரங்கள், இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நட்சத்திரங்களை சொல்றேன். இந்த வெளிநாட்டை பொறுத்தல வந்து நீங்க நடிக்கிற மாதிரி இனி உங்களோட படம் வந்து நீங்களே நடிச்சு உங்களோட டிவி போட்டியில தான் நீங்க இனி பார்ப்பீங்க. வெளிநாட்டுல வந்து எந்த தியேட்டர் ஓனரும் சரி உங்களோட படத்தை வேண்டி ஓட்டுளவுக்கு இல்லை. தமிழனுக்கு நீங்க எதிராக எப்ப கதைச்சீங்களா அண்டையில இருந்து உங்களுடைய ஆட்டம் க்ளோஸ். சரியா? இனி வந்து நீங்க நடிக்கிற போட்டோ வந்து பீட்டாவும் நீங்களும் சேர்ந்து வீட்டை இருந்து வடிவ சந்தோஷமா பாருங்க. நீங்களே நடிச்சு நீங்களே பாருங்க. இன்னும் தயாரிப்பாளர்களும் சொல்றேன், இவங்க தமிழ் தயாரிப்பாளர், இவங்களை வச்சு நீங்க படம் எடுப்பீங்களா இருந்தா பயங்கர நஷ்டத்துல போகும். சரியா? ஏன்னா வந்து இவங்க நடிக்கிற படம் பார்த்து நாங்க இதுவரை வந்து எல்லாட்ட படமும் பார்த்து நான் வந்து யாருக்கும் ரசிகன் இல்லை. சரியா? யார் நல்ல படம் நடிக்கிறாங்களோ பார்ப்பேன். சரியா? அப்படிப்பட்ட இருக்க வந்து நேற்று முந்தின நாள் சிம்பு என்ன சொன்னாலும் வந்து என்ன தான் ஆடாட்டிலும் தன் தசையாடும்னு சொல்லுவாங்களா, அவன் எங்கட இனம் சிம்பு வந்து எங்கட இனம். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கேக்க வந்து அவர் எவ்வளவு வந்து கழிச்சிருக்கிறார் சிம்பு. என்னத்துக்காக கதைக்கணும்? லாபம் தருவாரா? இல்ல. அவன் வந்து அவங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். ஏன்னா வந்து இனம், அப்படிப்பட்ட இனம் வந்து என்ன ஒடுக்கி அடக்கி ஆளை வந்து இப்ப நேற்று வந்தவெல்லாம் வந்து எங்களை அடக்கி ஒடுக்கணுமென்று இதண்டைக்கு வந்து கொந்தளிப்பான். அப்படி இதண்டைக்கு வந்து சிம்பு வந்தவர் வந்து ஓகே அவரை thank பண்ணணும், சிம்புவை வந்து நன்றி சொல்லணும். சரியா? அடுத்த வந்து இந்த நேரத்துல வந்து நன்றி சொல்றதுக்கு வந்து இந்த ஒரு போராட்டத்தை உருவாக்கினது. இப்படி ஒரு தமிழருக்கென்ற உணர்ச்சியை ஒரு உணர்ச்சியை கொடுத்த வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆறு ரெண்டு தெரியும். இப்பொழுது தற்பொழுது வந்து இப்ப அண்ணன் சீமான் தலைமையில வந்து இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து அவருக்கு பின்னால வந்து எவ்வளவு மாணவர் அமைப்புகள், எவ்வளவு மக்கள் எல்லாம் அவருக்கு பின்னால் நிற்கிறன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? இது வந்து வெறும் போராட்டம் இல்லாம, சரியா, தமிழரின் உரிமை. இது தனி வந்து மாட்டடக்கிற விளையாட்டு இல்லை, இது தமிழரின் உரிமை. சரியா? இன்று நேற்று வந்த விளையாட்டு இல்லை ஜல்லிக்கட்டு. சரியா? தமிழரின் பாரம்பரிய உரிமை. இதை வந்து எல்லாரும் தயவு செய்து இதை வந்து எல்லாரும் இன்னும் தள்ளி நிக்கிறவங்க, கிட்டத்துல நிக்கிறவங்க, பயத்துல நிக்கிறவங்க, இது போகலாமா வேண்டாமா, இவங்களோட சேர்ந்து இயங்கலாமா வேண்டாமா என்றெல்லாம் யோசிக்கிறவங்க வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா வந்து எல்லாரும் ஒட்டு மொத்தமா வேறுபாடு, சாதி மத வேறுபாடின்றி ஒட்டுமொத்தமா ஒருமித்த குரலோடு இந்த ஜல்லிக்கட்டுக்கு அனுசரணை வழங்கி இந்த ஜல்லிக்கட்டை இந்த தைப்பொங்கல் வார தைப்பொங்கலுக்கு நடத்த எல்லாரும் உதவி செய்து எங்கள் தமிழர் உரிமையை, தமிழனின் வீரத்தை நிலைநாட்டணும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இதை தயவு செய்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.